ஒரு முக்கியமான தகவல், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேஷன் கடையில் கைரேகை வைக்கலைன்னா ரேஷன் கார்டு கேன்சல் ஆகிடுமா? நான் வெளியூரில் இருக்கிறேன், இதுக்காக லீவ் போட்டு வந்து பஸ் ஃபேர் செலவு பண்ணி வந்து கைரேகை வைக்க அவசியமா? எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்களாம் இறங்கியே நடந்து வர முடியாது, அவங்க போய் எப்படி கைரேகை வைப்பாங்க? எதுக்கு இந்த கைரேகை வைக்க சொல்கிறாங்க? இது எல்லாத்துக்கும் பதில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வெளியூரில் வேலை செய்கிறீங்க, லீவ் போட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அது பக்கத்தில் ரேஷன் கடையில் போயிட்டு கைரேகை வைக்கணும்னு சொல்லுங்கள். அவங்களுடைய ரேஷன் கார்டு கேட்பாங்க. நீங்கள் கார்டு இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை ஃபோட்டோ கொடுக்கலாம். உடனே அந்த ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அங்கேயே கைரேகை வச்சுக்கலாம். அதுக்காக லீவ் போட்டோ இல்லை பஸ் பாஸ் செலவு பண்ணி வரணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்க எப்படி கைரேகை வைக்கலாம் பார்த்தீங்கன்னா அதே ப்ராசஸ் தான். வயசானவங்க எங்கே இருக்கிறாங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடையில் போய் சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் முதியோர் இருக்காங்க, அவங்களால இறங்கி வர முடியல, அவங்களுக்கு கைரேகை வைக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து பயோமெட்ரிக் எடுத்துகிட்டு வந்து கைரேகை வச்சுப்பாங்க. இது வந்து சட்டப்படி ரூல்ஸு, வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் வரமாட்டேன் சொன்னாங்கன்னா நீங்கள் சட்ட ரீதியாக அவங்கள ஆக்ஷன் எடுக்கலாம். சப்போஸ் நான் கைரேகை வைக்கலைங்க, என் கார்டு கேன்சல் ஆகிடுமா அப்படின்னு பார்த்தா கார்டுலாம் கேன்சல் ஆகாது. கார்டு இருக்கும், உங்கள் நேம்லாம் அதில் இருக்கும், உங்களுக்கு பொருட்கள் மட்டும் வராது. எதுக்காக இந்த கைரேகை வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் நிறைய தவறுகள் நடக்குதான், அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்றதுக்காக திட்டம் கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம கையெழுத்து போட்டு வந்தால் பொருட்களை வாங்குகிறோம், அப்படி இருந்தும் நிறைய தவறுகள் நடக்குது. கைரேகை வச்சா இந்த தவறுகளை குறைக்கலாம் அப்படின்றதுக்காக திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த தவறு எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஜாயின்ட் ஃபேமிலி, தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, பேரம்பேத்தி எல்லாமே ஒரு கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து தாத்தா பாட்டி இறந்துருவாங்க, இல்லை பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி போயிடும், இல்லை பேரம்பேத்தி வந்து சொந்த ஊருக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்க பேர்லாம் ரேஷன் கார்டுலேருந்து எடுக்காமல் அப்படியே இருப்பாங்க, அப்படியே பொருள் வாங்குவாங்க. அதேமாதிரி வாங்கக்கூடாது, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து கைரேகை வைக்க சொல்கிறாங்க. கைரேகை யார் வைக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்கிறதா கணக்கு. சப்போஸ் இறந்த வந்து கைரேகை வைக்க முடியாது. சப்போஸ் என் பொண்ணு இருக்கிறா, ஆனால் ஊருக்கு போயிட்டா, ஆனால் அவங்க எப்படி நான் கேட்டாலும் கைரேகை வச்சா தான் கணக்கு. கைரேகை வைக்கலாம் அவங்களுக்கு பொருள் கிடையாது, ஆனால் பேர் இருக்கும். யார் கைரேகை வைக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்கிறதா கணக்கு. கண்டிப்பாக கைரேகை வைக்கணும்னா நீங்கள் பொருட்கள்லாம் வேணும்னா கண்டிப்பாக வைக்கணும். பொருட்கள் எதுவும் வேணும்னா கைரேகை வைக்கணுமா வைக்கக்கூடாது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த தகவல் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.